ஓகே.
ஓகே. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவரும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் பேசும்படியாக ஒரு வாய்ப்பை கொடுத்த அருமையான மருத்துவர் சசிகுமார் அவர்களுக்கும் இயேசுவின் நாமத்தினால் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் ஒரு திருப்பூரில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான மறுபடியும் அருமையான சகோதரர்களை பார்க்கும்படியான கிருபையை கொடுத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய கிருபையினால் சசிகுமார் அண்ணனை அவர்களையும் இன்னும் விக்டர் அண்ணனையும் பார்க்கும்படியான கிருபைகளை கொடுத்ததற்காக நான் ஸ்தோத்தரிக்கிறேன். இன்னுமாக அமெரிக்கா தேசத்திலிருந்து இதில் எல்லாரையும் சந்திக்கும்படியான கிருபைகளை ஆண்டவர் கொடுத்தார். அன்பு சகோதரர்களையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தைகளை பேசும்படியாக ஒரு நல்ல வாய்ப்பை கர்த்தர் கொடுத்தார். அதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளினுடைய வார்த்தைகளும் ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனமாக தேவனாகிய கர்த்தர் நமக்கு மாற்றி தருவாராக. அதற்கு முன்பாக ஒரு நிமிடம் தலைகளை தாழ்த்தி நாம் செபிக்க போகிறோம். நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அருமையான இந்த கால வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த கால வேளையை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும் ஆண்டவரே. இதில் கலந்து கொண்ட எல்லா சகோதரர்களுக்கும் மேலாக கர்த்தருடைய கரம் இருப்பதாக. ஆண்டவரே, ஒவ்வொருடைய குடும்பத்தை நீர் ஆசீர்வதிப்பீராக, அவருடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. குடும்பங்கள் கோடா கோடியாய் பெருகும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஆண்டவருடைய பெரிதான கிருபை, ஆமா, ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால் நாம் எல்லாரும் ஊழியர்களாக இன்னுமாக நல்ல விசுவாசிகளாக நாம் கூடியிருக்கிறோம்.
Hallelujah.
தேசத்திற்காக, தேசத்தினுடைய காரியங்களுக்காக ஜெபிப்பது நம் மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. இந்த நாளில் தேசத்திற்காக ஜெபிக்கும்படியாக ஆண்டவர் கொடுத்த நல்ல கிருபைக்காக நாம் ஸ்தோத்தரிக்கிறோம். உலகத்தினுடைய சமாதானத்திற்காக நாம் ஜெபித்தோம். இன்னுமாக இந்தியா தேசத்தினுடைய காரியங்களுக்காக நாம் ஜெபித்தோம். தேவனாகிய கர்த்தர் இந்த நாட்களில் தேவனாகிய கர்த்தர் நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியப்படத்தக்கதான எல்லா காரியத்தையும் ஆண்டவர் செய்ய போகிறார். ஒருவேளை தேர்தல் நேரங்களில் ஆண்டவர் நினைக்கிற காரியங்களை நிச்சயமாக செய்து நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார். நம்முடைய தேசத்தில் ஒரு மாற்றங்களை கொண்டு வருவாராக. இன்னுமாக நம்முடைய செபிக்கிற நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் எல்லா காரியத்தையும் நன்மையாக செய்கிற தெய்வமாக இருக்கிறார். அதனால் நாம் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படும், நம்முடைய தேசம் ஆசீர்வதிக்கப்படும், உலகம் முழுவதும் ஆசீர்வாதத்தை தேவனாகிய கர்த்தர் கொடுத்து மிகப்பெரிய எழுப்புதலை கொடுத்து அவருடைய இரண்டாவது வருகைக்கு நம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் நாம் ஒரு சில காரியங்களை தியானிக்கும்படியான கிருபைகளை ஆண்டவர் தந்திருக்கிறார். அதற்காக ஸ்தோத்திரம். முதலாவதாக பார்ப்பீர்களானால், ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால் நீங்களும் நானும் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்களாக மாற வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 5வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி அதில் ஒரு கட்டளையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். தன்னுடைய சீஷர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் நீங்கள் அந்த தேவனுடைய காரியங்களை பெற்றுக்கொள்வதற்கு, நீங்கள் அந்த பிரபஞ்சத்தினுடைய காரியங்களை பெற்றுக்கொள்வதற்கு காத்திருங்கள் என்று சொல்லி ஒரு வேத வசனம் அழகாக சொல்லுகிறது. அவர்கள் அப்படியாக எருசலேமில் காத்திருந்தது நிமித்தமாக மிகப்பெரிய காரியத்தை பெற்றுக் கொண்டார்கள். ஒரு ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால் சீஷர்கள் பார்ப்பீர்களானால் அவர்கள் காத்திருக்க ஆரம்பித்தார்கள். இயேசுவோடு கூட இருந்தவர்கள், இயேசுவோடு உணவருந்தியவர்கள், இயேசுவோடு கூட ஊழியத்தை நிறைவேற்றியவர்கள். ஆனால் இயேசுவோடு கூட இருக்கும்போது அவர்கள் அந்த வல்லமையை தரித்திருந்தாலும் அந்த வல்லமையை அவர்கள் செயல்படுத்த முடியவில்லை. ஒரு நாள் இயேசுவினிடத்தில் ஒரு பிசாசு பிடித்த மனிதனை கொண்டு வருகிறார்கள். அப்படி கொண்டு வருந்த போது அவர்களால் சுகப்படுத்த முடியவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு சகல வல்லமையை கொடுத்திருந்தாலும் அவர்களால் செயல்படுத்த முடியவில்லை. நாட்கள் ஒன்று வந்தது, அவர்கள் மேல் வீட்டு அறையில் அவர்கள் செபித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெந்தெகோஸ்தே நாள் என்று சொல்லக்கூடிய அந்த நாட்களில் 10 நாட்கள் அவர்கள் உபவாசம் பண்ணி செபித்துக் கொண்டிருக்கிறார்கள். 120 பேர் அதில் கூடியிருக்கிறார்கள். அதில் இயேசு கிறிஸ்துவுடைய தாயாரும் அந்த இடத்தில் கூடியிருக்கிறார்கள். இப்படியாக அவர்கள் கூடி செபித்தது நிமித்தமாக அந்த நாளில் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அந்த வல்லமையை பெற்றுக்கொண்டது நிமித்தமாக அதற்கு பிறகு அவர்கள் வாழ்க்கை மாறியது. ஊழியத்தில் வல்லமை பெருக ஆரம்பிச்சது. சுகமளிக்கிற வல்லமை அவர்களிடத்தில் கடந்து வந்தது. இப்படியாக அவர்கள் ஒரு வல்லமை உள்ளவர்களாக மாற்றப்பட்டார்கள். அதற்கு முன்பாக இயேசுவானவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். இனி நம்முடைய வாழ்க்கை எல்லாம் முடிந்து போய்விட்டது, இனி நாம் என்ன செய்ய போகிறோம் என்று சொல்லி அவர்கள் பயந்து நடுங்கி போயிருந்தார்கள். அந்த சூழ்நிலைகளில் இயேசு கிறிஸ்துவனுடைய வல்லமையை பெற்ற பிறகு அவருடைய வாழ்க்கை மாறுகிறது. அவருடைய வாழ்க்கையில் அற்புதமும் அடையாளங்களை செய்கிறார்கள். இப்படியாக அவர்கள் காத்திருந்தது நிமித்தமாக அவருடைய வாழ்க்கையில் புது அனுபவங்களை பெற்றுக்கொண்டார்கள். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நீங்களும் என்னுடைய சமூகத்தில் காத்திருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை என்னுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்ப்பீர்களானால் 3.5 ஆண்டு காலம் ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருந்தார். 30 வருடங்கள் ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்தார் என்றுதான் சொல்ல முடியும். அவ்வளவு தூரத்திற்கு அந்த ஊழியத்திற்காக காத்திருந்த நாட்களை பார்க்க முடிகிறது. இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் 1 மணி நேரம் நாம் பிரசங்கம் பண்ண வேண்டுமானால் சுமார் 5 மணி நேரமாவது ஆண்டவருடைய
அதை மியூட் ஆயிட்டீங்க, please unmute yourself.
ஆண்டவருடைய வசனத்தை தியானிக்கிறவர்களாக இருந்து தேவனுடைய கிருபையினால் நீங்களும் நானும் ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருக்கும் போது ஆண்டவர் நம்மளையும் வல்லமையாக பயன்படுத்த முடியும். அதனால் நீங்களும் நானும் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்களாக மாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இதுவரையிலும் நம்முடைய வாழ்க்கையில் காத்திருக்கிற அனுபவம் இல்லை என்றால் இன்றைக்கே நம்முடைய வாழ்க்கையில் அந்த காத்திருக்கிற அனுபவத்திற்குள்ளாய் நீங்களும் நானும் கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லி வேதம் விரும்புகிறது. அப்படியாக வேதத்தில் சொல்லப்பட்ட சங்கீதம் 3வது அதிகாரத்தில் அழகாக சொல்லுகிறது. அழகாக அந்த சங்கீதத்தை ஆக்கியோன் அழகாக எழுதுவதை நாம் பார்க்கிறோம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர்கள் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்படியானால் இந்த வேதம் வசனம் நமக்கு எதை கற்றுத் தருகிறது என்றால், ஒரு மனிதன் தேவனுடைய கிருபையினால் தேவ வசனங்களை அதை அதிகமாய் தியானிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய வசனங்களை தன்னுடைய வாழ்க்கையில் அபியாசப்படுத்தி இந்த வேத வசனம் என்ன சொல்லுகிறதோ அதன்படியாக நடக்கிறவர்களாக மாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இன்னும் காத்திருப்பதற்கு அநேக வசனங்கள் இருந்தாலும் ஒரே ஒரு வசனத்தை நான் உங்கள் மத்தியில் சொல்ல ஆசைப்படுகிறேன். அது வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் கடைசி வசனம் இப்படியாக சொல்லுகிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல அவர்கள் செட்டைகள் அடித்து உயர எழும்புவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஒரு புதிய வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், தீர்க்க தரிசன அபிஷேகத்தினுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், சுகமளிக்கிற வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட 9 வரங்களையும் நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஆண்டவருடைய சமூகத்தில் நிச்சயமாக காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஆண்டவர் விரும்புகிறார். அப்படியானால் நீங்களும் நானும் இனி நம்முடைய வாழ்க்கையில் ஒருவேளை நீங்களும் நானும் வேலை செய்து கொண்டிருக்கலாம், இன்னும் ஊழியத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவர் விரும்புகிற காரியம் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருப்பதை ஆண்டவர் அதிகமாய் விரும்புகிறார். என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய சமூகத்தில் காத்திருந்து நான் சொல்லுகிற காரியங்களை கேட்டு அவைகளை ஜனங்களுக்கு மத்தியில் சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அப்படியாக கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்கள் தான் புது பலனை அடைந்து கொள்ள முடியும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்னும் அப்போஸ்தலர் 1:8 எடுத்து வாசித்து பார்ப்பீர்களானால், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலையும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது. அப்படியானால் இந்த பரிசுத்த ஆவியானவரை தன்னுடைய வாழ்க்கையில் அபியாசப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த பரிசுத்த ஆவியானவராக இன்றைக்கு நம்முடைய உலகத்தில் அவர் உலாவிக் கொண்டு வருகிறார். நம்முடைய சரீரத்தில் அவர் தங்கியிருக்கிறார். அந்த தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவை நீங்களும் நானும் ஏற்றுக்கொண்டு அவருடைய வல்லமையினால் நிரப்பப்படும் போது, அந்த பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படும் போது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை காண முடியும். உலகத்தின் கடைசி பரியந்தும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டுமானால், நீங்களும் நானும் பரிசுத்தமாய் வாழ வேண்டுமானால் இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஆட்கொள்ள வேண்டும். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாள் மலை பிரசங்கத்தை பேசிக் கொண்டிருக்கிறார். ஜனங்கள் எல்லாம் மலையில் கூடியிருக்கிறார்கள். அப்பொழுது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கம் என்ற மலை பிரசங்கத்தில் ஒரு அழகான வசனத்தை சொல்லுகிறார். மலை பிரசங்கம் என்றால் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம், 6ஆம் அதிகாரம், 7ஆம் அதிகாரம், இந்த 3 அதிகாரத்திலும் 111 வசனங்கள் சொல்லப்பட்டு இருக்கிறது. அதில் 107 வசனங்கள் தேவனுடைய வாயிலிருந்து வந்த பொன்னான வார்த்தைகள். அவைகளை நம்முடைய வாழ்க்கையில் அபியாசப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அதில் முக்கியமான காரியத்தை பார்ப்பீர்கள் ஆனால் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 8வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பரிசுத்தம் இருந்தால் தான் அந்த தெய்வத்தை தரிசிக்க முடியும். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தை தரிசிப்பதற்கு அடிப்படை தகுதி என்னவென்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் தேவனை தரிசிக்க முடியும். அப்படியானால் உங்களுடைய இருதயமும் என்னுடைய இருதயமும் பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்க வேண்டும். ஒருவேளை இந்த நாட்களில் பரிசுத்தம் இல்லாத நாட்களாக இருக்கிறது. பாவத்தை தண்ணீரை போல பருகி கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. அதனால் நீங்களும் நானும் பரிசுத்தமாய் வாழ்வதற்காகத்தான் தேவனாகிய கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னும் அநேக வசனங்கள் சொல்லுகிறார். பரிசுத்தமாகிறவர்கள் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பரிசுத்த அலங்காரத்துடனே தெய்வத்தை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் பரிசுத்தத்திற்கு முதலிடம் கொடுத்து அவருடைய சமூகத்தில் காத்து இருக்க வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போதுதான் நம்முடைய குறைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் சொல்லுகிற காரியங்கள் நம்முடைய குறைகளை உணர்த்துகிற தெய்வமாக இருக்கிறார். அதனால் தான் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது என் அன்பு மகனே, உன்னுடைய இருதயம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், உன்னுடைய கண்கள் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், உன் கைகள் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், உன் கால்கள் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், உன் சரீரம் முழுவதும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். இந்த பரிசுத்தம்
அண்ணா மியூட் ஆயிட்டுங்கண்ணா.
கடந்து வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அப்படியானால் நீங்களும் நானும் பரிசுத்தத்தை அதிகமாய் தியானிக்கிறவர்களாக, அந்த பரிசுத்தத்தில் வாஞ்சை உள்ளவர்களாக, அந்த பரிசுத்தத்திற்கு நேராக கடந்து வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இன்றைக்கு ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் பரிசுத்த குறைச்சலாக சில காரியங்கள் இருக்குமானால் இன்றைக்கே பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய விலையேற பெற்ற ரத்தம் இன்றைக்கு நம்மளை பரிசுத்தப்படுத்துவதற்கு ஆயத்தமாய் இருக்கிறது. ஏனென்றால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் இந்த கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டார், அவர் நொறுக்கப்பட்டார். அதன் நிமித்தமாக கடைசி சொட்டு ரத்தத்தையும் இந்த பூமியில் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிந்தி இருக்கிறார். அந்த ரத்தம் இன்றைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறது. அந்த இரத்தத்தினால் நீங்களும் நானும் கழுவப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அதனால் நீங்களும் நானும் ஆண்டவருடைய பரிசுத்தத்தில் நிலைத்திருக்க வேண்டுமானால் அவருடைய கல்வாரி சிலுவையினுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு ஒரு புதிய மனிதர்களாக மாற வேண்டும், ஒரு புதிய அனுபவத்திற்குள்ளாய் மாற வேண்டும். ஒவ்வொரு நாளும் ரட்சிக்கப்பட்ட அனுபவத்திற்குள்ளாய் கடந்து வர வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கிறவர்களாக மாற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எனக்கு அருமையான தேவச்சனமே, இன்றைக்கும் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். இன்றைக்கும் அவர் ஜீவனுள்ள கர்த்தராக இருக்கிறார். இன்றைக்கும் நம்முடைய கரங்களை பிடித்து நடத்துகிற தெய்வமாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் சில போராட்டங்கள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், தோல்விகள் வரலாம். ஒருவேளை வியாபாரத்தில் நஷ்டங்கள் வந்த போதிலும் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய கரங்களை பிடித்து நம்மளை ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். ஒரு நாளும் அவர் நம்மை கைவிடுவதில்லை. நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அப்படியானால் முதலாவதாக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக அந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். யோவேல் தீர்க்கதரிசி அழகாக சொல்லுகிறார், கடைசி காலத்தில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்களுடைய குமாரர்கள் குமாரத்திகள் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள் என்று சொல்லி அந்த அந்த யோவேல் தீர்க்கதரிசி அழகாக சொல்லி இருக்கிறார். அதனால் கடைசி காலத்தில் நீங்களும் நானும் அந்த பரிசுத்த ஆவியானவரை எவ்வளவு அதிகமாய் பெற்றுக்கொள்ள முடியுமோ அவ்வளவு தூரத்திற்கு அந்த பரிசுத்த ஆவியானவரை வாஞ்சித்து அந்த வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். மானானது நீரோடையே வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா உம்மை நோக்கி கதறுகிறது என்ற வார்த்தையின்படியாக ஆண்டவருடைய கிருபையினால் அந்த பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை இன்றைக்கு ஊற்றும் ஆண்டவரே. எனக்கு ஒரு ஆராதனை செய்யக்கூடிய அபிஷேகத்தினுடைய வல்லமையை தாரும் ஆண்டவரே. எனக்கு சுகமளிக்கிற ஒரு வல்லமையை தாரும் ஆண்டவரே. கிருபைகளை தாரும், கிருபைகளை தாரும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்து இருக்கும் போது அவர் பரிசுத்த ஆவியானவர் நம்மீது ஊற்றப்படும் போது அந்த அபிஷேகத்தினால் நிரம்பி தேவனுடைய வார்த்தைகள் நமக்குள்ளாய் கடந்து வரும்போது அது ஆச்சரியப்படத்தக்கதாக இருக்கும். அப்படியாக நீங்களும் நானும் அந்த பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தினுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இதுவரையிலும் அதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்றால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்வோம். ஆண்டவரே, அந்த பரலோகத்தினுடைய வல்லமையினால் என்னை நிரப்பும் ஆண்டவரே, அந்த பரிசுத்த ஆவியினால் என்னை நிரப்பும் ஆண்டவரே. ஆண்டவரே, என்னை ஒரு புதிய பரிமாணத்திற்குள்ளாய் கொண்டு போய் செல்லும் ஆண்டவரே. ஆண்டவரே, ஊழியத்தில் ஒரு வித்தியாசப்படுத்தும் ஆண்டவரே. ஆண்டவரே, ஊழியம் உண்மை உத்தமமான ஊழியமாக இருக்க வேண்டும் ஆண்டவரே. எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு கிருபையை தாரும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய கிருபையினால் அந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வோம். முதலாவதாக காத்திருக்க வேண்டும், இரண்டாவதாக பெற்றுக்கொள்ள வேண்டும், மூன்றாவதாக நீங்களும் நானும் பிரகாசிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதற்கு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல உதாரணமாக கொடுக்கப்பட்டவர் தான் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. என் ஆண்டவர் இந்த உலகத்தில் 3.5 ஆண்டு கால ஊழியத்தை நிறைவேற்றிய போது அவர் பிரகாசமாக இந்த ஊழியத்தை நிறைவேற்றினார். அதனால் அவர் அநேக கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் சென்று கால்நடையாக சென்று தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றினார். இந்த ஊழியத்தை நிறைவேற்றியது நிமித்தமாக அவர் புகழ் கீர்த்தி அத்தேசம் எங்கும் பரவிற்று என்று வேதம் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் 10:38 வசனத்தை நீங்கள் எடுத்து வாசித்து பார்ப்பீர்களானால், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தபடியினால் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசினுடைய பிடியில் இருக்கிற ஜனங்களை குணமாக்குகிறவராக அவர் சுற்றி திரிந்தார் என்று வேதத்தில் அழகாக சொல்லப்பட்டு இருக்கிறது. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட பிதாவானவர் இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அதில் பார்ப்பீர்களானால் ஒரு மூன்று காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் அவருடைய வல்லமையினாலும் நிரப்பினார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்ப்பீர்களானால் அவர் இரவு முழுவதும் ஜெபித்துக் கொண்டிருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அதிகால வேளையிலே வனாந்தரத்தில் போய் தனிமையாக ஜெபித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் பார்ப்பீர்களா அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய இணைந்திருந்தது நிமித்தமாக அவர் வல்லமையினால் நிரப்பினார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியாக இயேசு கிறிஸ்துவையே பிதாவா நிரப்பியது உண்மையானால் உங்களுக்கும் எனக்கும் இந்த வல்லமை உன்னுடைய சமூகத்தில் நீங்கள் காத்திருக்கும் போது அவருடைய வல்லமையை நமக்கு தருவதற்கு ஆயத்தமாய் இருக்கிறார். அவருடைய அபிஷேகத்தினால் நம்மைதார். அதனால் அவருடைய பாதத்தில் நீங்களும் நானும் காத்திருந்த அந்த வல்லமையும் அபிஷேகத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இன்னொரு அடுத்த காரியத்தை பார்ப்பீர்களானால் தேவன் அவரோடு கூட இருந்தபடியினால் அவர் நன்மை செய்கிறவராயிருந்தார் என்று வேதம் அழகாக சொல்லுகிறது. பிதாவாகிய தெய்வம் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்தபடியினால் அவர் நன்மை செய்கிற கர்த்தராக இருந்தார் என்று வேதம் அழகாக சொல்லப்பட்டு இருக்கிறது. இந்த உலகத்தில் நீங்களும் நானும் கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது நன்மை செய்கிற வாழ்க்கை. தேவையோடு இருக்கிற ஜனங்களுக்கு நாம் நன்மை செய்யும்படியாக அழைக்கப்பட்டதுதான் இந்த கிறிஸ்துவ வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவை போல அநேக கிராமங்களுக்கு சென்று அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக திறப்பில் நின்று இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தை குறித்து நாம் சொல்ல வேண்டும். உனக்காகவும் எனக்காகவும் இந்த தெய்வம் கல்வாரி சிலுவையில் மரித்தார். அவருடைய இரத்தத்தினால் நீங்களும் நானும் கழுவப்பட வேண்டும். நமக்காக ஒரு நித்திய ஜீவன் இருக்கிறது. நாம் இந்த மண்ணோட மண்ணாக அழிந்து போவதில்லை. உனக்கும் எனக்கும் பரலோகத்தில் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதுதான் நித்திய ஜீவன் என்கிற ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கைக்கு நீங்களும் நானும் ஆயத்தப்பட வேண்டும் என்று சொல்லி இயேசுவை அறியாத ஜனங்களுக்கு முன்பாக ரட்சிப்பை குறித்து பேச வேண்டும், நித்திய ஜீவனை குறித்து பேச வேண்டும், பரிசுத்த ஆவியானவரை குறித்து அவர்களோடு கூட பேசி அந்த ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இது எப்பொழுது நடக்கும் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கும் போதுதான் இந்த காரியம் நடக்கும். வேதாகமத்தில் 15ஆம் அதிகாரம், யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 4வது வசனத்தும் 5வது வசனத்தையும் வாசித்து பார்ப்பீர்களானால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மெய்யான திராட்சை செடியாக இருக்கிறார். நீங்களும் நானும் கொடிகளாக இருக்கிறோம். நீங்களும் நானும் அவரோடு கூட இணைந்திருக்கும் போது அதிக கனிகளை கொடுப்போம் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது. நீங்களும் நானும் அதிகமான நன்மை செய்ய வேண்டுமானால், அதிகமான காரியங்களை செய்ய வேண்டுமானால், இயேசுவோடு கூட இணைந்திருக்கும் போது நன்மை செய்கிறவர்களாக நீங்களும் நானும் மாற முடியும். அப்படியாக என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு பிதாவானவர் இருந்தபடியினால் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசுனுடைய வல்லமையில் அகப்பட்ட ஜனங்களை விடுவிக்கும்படியாக தேவன் அநேகரை குணமாக்குகிறவராக அவர் சுற்றி திரிந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் இயேசுவை போல அந்த கிருபைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். தான் செய்த கிரியைகளை காட்டிலும் அதிகமான கிரியைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார். இந்த கால வேளையில் ஒரு நல்ல வார்த்தைகளினால் ஆண்டவர் நமக்கு தருகிற காரியம் என்னவென்றால், முதலாவதாக ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். அந்த அன்பு தெய்வத்தோடு கூட நீங்களும் நானும் பேசுகிறவராகவும், அந்த அன்பு தெய்வம் நம்மோடு கூட பேசுகிற அனுபவத்தோடு கூட நீங்களும் நானும் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்களாக மாற வேண்டும். இரண்டாவதாக அந்த பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக இந்த உலகத்தில் ஆண்டவருடைய வல்லமையை பெற்று பிரகாசிக்கிறவர்களாக மாற வேண்டும். மலை மேல் இருக்கிற பட்டணம் ஒரு நாளும் மலை மறைந்திருக்க மாட்டாது. நீங்களும் நானும் இந்த உலகத்தில் உப்பை போன்றவர்களாக இருக்கிறோம். அநேகருக்கு புரோஜனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அப்படியானால் ரெண்டு காரியத்தை ஒழுங்காக நாம் நிறைவேற்ற வேண்டும். முதலாவதாக தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். இரண்டாவதாக வேத வசனங்களை அதிகமாய் தியானித்து அந்த வேத வசனங்களை தன்னுடைய வாழ்க்கையில் அபியாசப்படுத்திக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக பார்ப்பீர்களானால் அதற்கு பிறகு ஊழியத்தை நிறைவேற்றுவீர்களானால் ஆசீர்வாதமாக இருக்கும். ஒருவருடைய சீஷருடைய வாழ்க்கையை பார்ப்பீர்களானால் இரண்டாம் அதிகாரத்தில் அவர்கள் பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையை அதிகமாய் பெற்றுக் கொண்டார்கள். அதற்கு பிறகு பேதுரு தைரியமாய் பிரசங்கம் பண்ணுகிறார். நீங்கள் தான் அந்த ஜீவாதிபதியை கல்வாரி சிலுவையில் அடித்து கொலை செய்தீர்கள் என்று சொல்லி தைரியமாக பேசும்போது 3000 பேர், 5000 பேர், அநேக ஸ்திரீகள் புருஷர்கள் என்று சொல்லி அநேகர் மனம் திரும்பி ஞானஸ்தானம் எடுத்து சபையில் சேர்த்துக் கொண்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதி அப்போஸ்தலருடைய காலத்தில் வேத வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள், சுமார் 20,000 பேரோடு கூட முதல் சபை உருவாக்கப்படுகிறது என்று சொல்லி அந்த காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் நீங்களும் நானும் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த வேண்டுமானால் அந்த பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை நமக்குள்ளாய் இருக்கும்போது, தேவனுடைய வார்த்தைகளை பிரசங்கிக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக ஜனங்களை தொட முடியும். அவர்களை எப்படியாவது ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உருவாக்குகிறவர் அந்த பரிசுத்த ஆவியானவர். அப்படியானால் நீங்களும் நானும் ஆண்டவருடைய கிருபையினால் ஊழியத்தை நிறைவேற்ற வேண்டும். இப்படியாக நம்முடைய வாழ்க்கை மாறும்போது தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். இந்த நாளிலும் உங்களோடு கூட பேசும்படியாக ஒரு நல்ல வாய்ப்பை கர்த்தர் கொடுத்தார். எல்லா அன்பு சகோதர சகோதரிக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்காக நானும் அதிகமாய் ஜெபித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு காரியத்தை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருக்க வேண்டும். நீங்களும் நானும் அந்த பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும். நீங்களும் நானும் பிரகாசிக்கும்படியாக தேவன் அழைத்திருக்கிறார். அதற்கு அடிப்படையான ஒரே மூன்று காரியம், தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். இரண்டாவதாக பார்ப்பீர்களானால் வேத வசனங்களை அதிகமாய் தியானிக்க வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்களும் நானும் அதிகமாய் ஊழியத்தை நிறைவேற்ற வேண்டும். அநேக நன்மைகளை செய்ய வேண்டும். அப்படியானால் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து தேவனாகிய கர்த்தரை நாம் மகிமைப்படுத்த முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவனாகிய கர்த்தர் நம்ம அனைவருக்கும் தருவாராக. அப்படிப்பட்ட உன்னதமான கிருபைகளை தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு நிமிடம் தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிக்க போகிறோம். நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அருமையான இந்த கால வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த கால வேளையில் உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து செபிக்கிற அனுபவத்தை எங்களுக்கு தாரும். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் எப்பொழுதும் பரிசுத்த ஆவியினால் நிரம்பி செபிக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, நாங்கள் பிரகாசிக்கும்படியான கிருபைகளை எங்களுக்கு தாரும். கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. எங்களுடைய அன்பு சகோதரர்களை ஆசீர்வதிப்பீராக. அமெரிக்கா தேசத்திலிருந்து ஆண்டவரே அவர்களையும் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக. ஆண்டவரே, அவர்கள் செய்கிற தொழிலை நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் செய்கிற வேலையை நீர் ஆசீர்வதிப்பீராக. குடும்பங்கள் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்பட்டு உயர்த்தப்படும்படியாக செபிக்கிறோம். ஆண்டவரே, அருமையான சசி ஐயாவுக்காக நாங்கள் செபிக்கிறோம். அவர்களையும் ஆசீர்வதிப்பீராக. விக்டர் அண்ணன் அவர்களையும் ஆசீர்வதிப்பீராக. எல்லாரையும் நீர் ஆசீர்வதித்து நீர் உயர்த்தும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.